தூய அத்தனாசியஸ். தப்பறை கொள்கைகளுக்கு மிகப்பெரிய சம்மட்டியாய் விளங்கிய அத்தனாசியஸ் கிபி 295ஆம் ஆண்டு எகிப்தில் உள்ள அலெக்சாந்திரியா என்னும் நகரில் பிறந்தார். அத்தனாசியரின் காலத்தில் ஆரியஸ் என்னும் குருவானவர் ஆரியபதம் என்னும் தப்பறை கொள்கையை பரப்பி வந்தார். இக்கொள்கை இயேசு கிறிஸ்துவின் இறைத்தன்மையை மறுத்து வந்தது. அலெக்சாந்திரியா நகர ஆயருக்கு செயலராக இருந்து பின்னர் ஆயராக உயர்ந்த அத்தனாசியஸ் ஆரிய பதத்தை மிக கடுமையாக எதிர்த்து இயேசு கிறிஸ்துவின் இறைத்தன்மை நிறுவதற்கு பாடுபட்டார். இதற்கிடையில் 325ஆம் ஆண்டு நைசேயா சங்கம் கூடியது. இச்சங்கம் ஆரிய பதத்தை கடுமையாக எதிர்த்தது. அது மட்டுமல்லாமல் அத்தப்பறை கொள்கையை பரப்பி வந்த ஆரியஸ் என்னும் குருவை திருச்சபையிலிருந்து வெளியேற்றியது. இவ்வாறு திருச்சபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆரியஸ் தன்னோடு ஒரு சில ஆட்களை சேர்த்து கொண்டு ஆயர் அத்தனாசியஸுக்கு மிகவும் தொல்லை கொடுத்து கொண்டே வந்தார். எந்த அளவுக்கு என்றால் ஏறக்குறைய 17 ஆண்டுகள் இவர் அலெக்சாந்திரிய நகரில் ஆயராக இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி இருந்தாலும் அத்தனாசியஸ் தன்னுடைய கொள்கையில் மிக உறுதியாக இருந்தார். இப்படி திருச்சபையை எதிரிகளிடமிருந்தும் தப்பறை கொள்கைகளிலிருந்தும் காப்பாற்றிய அத்தனாசியஸ் 373ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய அத்தனாசியிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே இவரிடம் இருந்த துணிச்சல்தான். அத்தனாசியஸை பற்றி சொல்லப்படுகின்ற ஓர் சொல்லாடல் அத்தனாசியஸ் எகென்ஸ்ட் the world என்பதாகும். அதாவது தூய அத்தனாசியஸ் இந்த உலக போக்கில் வாழவில்லை, உலகம் காட்டுகின்ற நெறிகளுக்கு எதிராகவே வாழ்ந்தார். அதனால் இவர் நிறைய எதிர்ப்புகளை சந்தித்தார். அப்படி இருந்தாலும் இவர் இறுதி வரைக்கும் தன்னுடைய கொள்கையில் மிக உறுதியாக இருந்தார். ஆகவே தூய அத்தனாசியரின் விழாவை கொண்டாடும் நாம் இவரை போன்று விசுவாசத்தை உறுதியாக காத்துக்கொள்ள துணி உள்ளவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம். தூய அத்தனாசியர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.